முக்கிய அரசியல் கட்சி தலைவர்கள் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் எஸ்ஐஆர் நிலவரங்கள் குறித்து இந்த சிறப்பு தொகுப்பில் பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் மூலம் தொன்னூற்றி ஏழு லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இறப்பு, இடம்பெயர்வு, இரட்டை பதிவு போன்ற காரணங்களால் வாக்காளர் பெயர் நீக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதனால் முக்கிய தலைவர்களின் தொகுதிகளில் வாக்காளர் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளன. எஸ்ஐஆர் நடவடிக்கைக்கு பின் அமைச்சர் துரைமுருகனின் வேலூர் காட்பாடி தொகுதியில் நீக்கப்பட்ட வாக்காளர் எண்ணிக்கை முப்பத்து ஐந்தாயிரத்து அறுநூற்று அறுபத்து ஆறு. அமைச்சர் நேரு எம்எல்ஏவாக உள்ள திருச்சி மேற்கு தொகுதியில் ஐம்பத்து ஏழாயிரத்து முன்னூற்று முப்பத்து ஒன்பது வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷின் திருச்சி திருவெறும்பூர் தொகுதியில் முப்பத்து ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று வாக்காளர்கள் எண்ணிக்கை குறைந்துள்ளது. பாஜக தமிழ்நாடு தலைவர் நயினார் நாகேந்திரனின் நெல்லை சட்டமன்ற தொகுதியில் நாற்பத்தி இரண்டாயிரத்து நூற்று பத்தொன்பது வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் தொகுதியான போடி நாயக்கனூரில் இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்று எண்பத்தாறு வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியின் கோவை தொண்டாமுத்தூர் தொகுதியில் நீக்கப்பட்ட வாக்காளர்களின் எண்ணிக்கை எழுபத்தாறாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஒன்று. பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசனின் கோவை தெற்கு தொகுதியில் அறுபத்தாறாயிரத்து இருநூற்று நாற்பது வாக்காளர்கள் நீக்கப்பட்டனர். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் இருபத்தாறாயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்று வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டனர். அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணியின் நாமக்கல் குமாரபாளையம் தொகுதியில் ஐம்பத்து இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தாறு வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன. அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனின் மதுரை மத்திய தொகுதியில் இருந்து முப்பத்தாறாயிரத்து இருநூற்று எழுபத்தி இரண்டு வாக்காளர்கள் பெயர்கள் இடம்பெறவில்லை. அமைச்சர் சிவசங்கரின் பெரம்பலூர் குன்னம் தொகுதியில் இருபதாயிரத்து நூற்று எழுபத்தி இரண்டு வாக்காளர்கள் நீக்கப்பட்டனர். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் கரூர் சட்டமன்ற தொகுதியில் இருபத்து நான்காயிரத்து எழுபத்தோரு வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையின் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் நீக்கப்பட்ட வாக்காளர்களின் எண்ணிக்கை ஐம்பத்து நான்காயிரத்து எழுநூற்று பதினெட்டு. அமைச்சர் சேகர்பாபுவின் சென்னை துறைமுகம் சட்டமன்ற தொகுதியில் அறுபத்து ஒன்பதாயிரத்து எண்ணூற்று இருபத்து நான்கு வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். ஏழு லட்சத்து இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பது வாக்காளர்கள் எண்ணிக்கையுடன் தமிழ்நாட்டில் அதிக வாக்காளர்கள் கொண்ட தொகுதியாக இருக்கும் செங்கல்பட்டு மாவட்டம் சோழிங்கநல்லூரில் இரண்டு லட்சத்து பதினெட்டாயிரத்து நானூற்று முப்பத்து ஒன்பது வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர்.